சிறந்த மேடை பேச்சாளரான நாஞ்சில் சம்பத் தமிழக வெற்றிக் கழகத்தில் அக்கட்சியின் தலைவர் விஜய் முன்னிலையில் இணைந்தார். கடந்த சில நாட்களாகவே விஜய்க்கு ஆதரவாக பேசி வந்த சம்பத் தற்போது தவெகவில் இணைந்துள்ளார். இவர் மதிமுக, அதிமுக, திமுக உள்ளிட்ட கட்சிகளில் பல்வேறு பொறுப்புகளை வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ளது. தொகுதிகள், வேட்பாளர்கள் தேர்வு, கூட்டணி உள்ளிட்ட ஆயத்த பணிகளில் அனைத்து கட்சிகளும் ஈடுபட்டு வருகின்றன. இத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும் என்று அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்தார். இந்நிலையில் சட்டசபை தேர்தலில் போட்டியிட உள்ள 100 வேட்பாளர்கள் அடங்கிய முதல்கட்ட வேட்பாளர் பட்டியலை சீமான் இன்று வெளியிட்டார். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடக்கவுள்ள சட்டசபை தேர்தல் பலராலும் உற்று கவனிக்கப்பட்டு வருகிறது. புதிதாக கட்சி தொடங்கிய விஜய்க்கு கரூர் சம்பவத்திற்கு பிறகு சற்று பின்னடைவு ஏற்பட்டது. தற்போது கட்சியில் இணைந்துள்ள செங்கோட்டையனால் தவெகவுக்கு புத்துயிர் ஏற்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயுடன் ராகுல் காந்தியின் வியூக வகுப்பாளர் பிரவீன் சக்கரவர்த்தி சந்தித்தது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக மக்களவையில் விவாதிக்க வலியுறுத்தி திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் முழக்கமிட்டனர். இதையடுத்து திமுக எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டதால் மக்களவை நண்பகல் வரை ஒத்திவைக்கப்பட்டது. ரஷ்ய அதிபர் புதின் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். டெல்லியில் உள்ள ஐதராபாத் இல்லத்தில் புதினுடன் பிரதமர் மோடி இன்று பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது பிரதமர் மோடி பேசுகையில், உலக தலைவர்கள் உடனான விரிவான கலந்துரையாடல்களில் இந்தியா நடுநிலையானது அல்ல என்று நான் எப்போதும் கூறுவேன். இந்தியாவுக்கு ஒரு பக்கம் இருக்கிறது, அந்த பக்கம் அமைதி என்று தெரிவித்தார். ஆப்பிரிக்க நாடுகளான காங்கோ, ருவாண்டா இடையே பல ஆண்டுகளாக மோதல் போக்கு நிலவியது. இந்த இரு நாடுகளின் மோதல்களை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மத்தியஸ்தம் செய்தார். இரு நாடுகளும் மோதலை கைவிட்டு அமைதிக்கு திரும்ப ஒப்புக்கொண்டன. இதனால் வெள்ளை மாளிகையில் அதிபர் ட்ரம்ப் முன்னிலையில் காங்கோ, ருவாண்டா இடையே அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது டெஸ்ட் போட்டி நேற்று தொடங்கியது. முதலில் பேட் செய்த இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் 334 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. இதையடுத்து ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் ஆடி வருகிறது. அந்த அணியின் மார்னஸ் லபுசேன் அரை சதம் அடித்தார். இந்நிலையில் பகல் இரவு டெஸ்ட் போட்டியில் 1000 ரன்கள் எடுத்த முதல் வீரர் என்ற சாதனையை மார்னஸ் லபுசேன் படைத்தார்.